பண்ணி திருப்பு. ஸ்டேரிங் கண்ட்ரோலுக்கு அந்த லைன் ஈஸியாக இருக்கும். அப்படியே கேஷுவலாக திருப்பிட்டு போனீங்கன்னா அப்படியே திருப்பு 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 திருப்புங்க. அப்படியே லெஃப்ட்டு ஸ்டெடி பண்ணி உடனே லெஃப்ட்டுக்கு மாற்று. பிரேக்கில் கால் மாற்றிக்க. மாடு இருக்குது, ரொம்ப வந்துட்டு லெஃப்ட்டு, ரொம்ப லெஃப்ட்டில் இருக்கும்.
ஆ.
ரைட் போ, ரைட் போ, ரைட் போ, ரைட் போயிடு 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 போயிடு. அப்படியே லெஃப்ட்டு, அவ்வளோதான். அதுக்கு தான் கை கீழே போகக்கூடாதுன்னு. அது இப்போ ரைட் போ.
ம்.
அந்த கையை நீ மேலே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரைட் சைடு கை ஈஸியாக இன்னும் வேலை பார்க்கும்.
இந்த கை ஈஸியா வாங்கிட்டு
ஸ்பீட் பிரேக், பிரேக் லைட்டாக வேகத்தை குறைச்சிக்கோ. இப்போ ரைட் போ. பிரேக் லைட்டாக நல்லா பண்ணுங்க. பிரேக் விட்டுடு. இப்போ அப்படியே லைட்டாக ரைட் போ, ரைட் போமா. திருப்பு திருப்பு, ஸ்டடி பண்ணிக்கோ. அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்குது, பிரேக் லைட்டாக. அதுக்கடுத்து அங்கே ஒரு பெண்டு வரும். இப்போ போங்க, ரைட் போ. அப்படியே ஏறு. ஆக்சல் எடுத்துரு. அப்படியே கேஷுவலாக திருப்பிட்டே வா. கையை மாற்று, கீழே திருப்பு. கையை திரும்பவும் போது பாரு. ஸ்டடி பண்ணிக்கோ. ஸ்டடி பண்ணி போமா. போங்க, ரைட் போங்க. ஸ்டடிக்கு வாங்க. ரைட் போ, ரைட் போ. பிரேக்கில் கால் மாற்றிக்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோ. ரைட் போ. அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்கும். லைட்டாக லெஃப்ட் வா, லெஃப்ட் வா. ஸ்பீட் பிரேக் பார்த்து பொறுமையாக போ. இப்போ ரைட் போ, ரைட் போ, ரைட் திருப்பு. லெஃப்ட் வா, அப்படியே ரைட் திருப்பு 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 திருப்பு. அப்படியே ஸ்டடி பண்ணிக்கோ. போலாம் போ, போகலாம் போப்பா, போகலாமா, போ போ போ. சைடு மாற்றிக்கோ. கிளச்சை கண்ட்ரோலாக எடுத்துகிட்டு வா. ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ண சொன்னா கீரை.
ம்.
ம் ம் அந்த பண்ணும்போது நமக்கு டைமிங் வந்து எல்லாமே கிடைக்கும்.
போயிடுச்சு.
வண்டியினுடைய வேகமும் அப்படியே இருக்கும். ரைட் போ, ரைட் போமா. அப்படியே லெஃப்ட் திருப்பிட்டே வா, கேஷுவலாக திருப்பிட்டே வா. ரைட் போ. அந்த மேட்.